அன்று பெண் எஸ்பி, இன்று மனைவி. தையூர் பங்களாவில் நடந்தது என்ன? அடுத்தடுத்து சிக்கும் ராஜேஷ் தாஸ். சிரித்தவருக்கு வந்த திடீர் நெஞ்சு வலி. என்ன நடக்கிறது மாஜி டிஜிபி விவகாரத்தில்? தமிழகத்தின் மூத்த ஐஏஎஸ் அதிகாரியான BeelaVenkatesan கேளம்பாக்கம் அடுத்த தையூர் பகுதியில் உள்ள தனது பண்ணை வீட்டில் வசித்து வருகிறார். இவரின் முன்னாள் கணவரான தமிழகத்தின் ஓய்வு பெற்ற முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி அவரின் நண்பர்களுடன் பீலா வெங்கடேசனின் பண்ணை வீட்டிற்கு சென்று தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து கேளம்பாக்கம் காவல் நிலையத்தில் BeelaVenkatesan இதுகுறித்து புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் பேரில் போலீசார் ராஜேஷ் தாஸ் மீது கொள்ளை மிரட்டல், சட்ட விரோதமாக கூடுதல், தாக்குதல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இதற்கிடையே ராஜேஷ் தாஸ் வசித்து வரும் வீட்டில் கடந்த இருபதாம் தேதி மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. BeelaVenkatesan தமிழக அரசின் எரிசக்தி துறையின் முதன்மை செயலாளராக இருப்பதால் அவரது அதிகாரத்தை பயன்படுத்திதான் வீட்டின் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதாக ராஜேஷ் தாஸ் தரப்பிலிருந்து குற்றம் சாட்டப்படுகிறது. அதே சமயம் ராஜேஷ் தாஸ் வசித்து வரும் வீட்டின் மின் இணைப்பு பதிவு BeelaVenkatesan பெயரில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இத்தகைய சூழலில் தற்போது அவர் மின் இணைப்பு வேண்டாம் என கூறி அளித்த மனுவின் மீது நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் மின்வாரிய அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் வீட்டு காவலாளியை தாக்கிய வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் கேளம்பாக்கம் போலீசாரால் இருபத்தி நான்காம் தேதி காலை கைது செய்யப்பட்டுள்ளார். அதன் பின்னர் அவரை கேளம்பாக்கம் காவல் நிலையம் அழைத்து வந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கேளம்பாக்கம் காவல் நிலையத்தில் வைத்து கிட்டத்தட்ட நான்கு மணி நேரமாக விசாரணை நடைபெற்றது. விசாரணையில் காவல்துறைக்கும் முழு ஒத்துழைப்பு வழங்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்தது. காவலர்கள் இடமே மிரட்டும் தொனியில் அவர் பேசியதாக கூடுதலாக முன்னூற்று ஐம்பத்தி மூன்று என்ற சட்டப்பிரிவு சேர்க்கப்பட்டது. தொடர்ந்து அவர் காவல் நிலையத்திலிருந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். திருப்போரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக நீதிமன்றத்திற்குள் சிரித்த முகத்துடன் சென்ற ராஜேஷ் தாஸ் இறுதி நேரத்தில் தனக்கு நெஞ்சு வலிப்பதாக கூறினார். உடனடியாக வெளியில் கைத்தாங்களாக அழைத்து வந்த காவல்துறையினர் தண்ணீர் கொடுத்து ஆசுவாசப்படுத்தி பின்னர் நீதிமன்ற பிணையில் ராஜேஷ் தாஸ் விடுவிக்கப்பட்டார்.
தமிழக காவல்துறையில் பணியாற்றும் பெண் காவல் கண்காணிப்பாளருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக அளிக்கப்பட்ட புகாரில் சிக்கியவர் ராஜேஷ் தாஸ். இந்த நிலையில் பீலா ராஜேஷ் எனும் தனது பெயரில் கணவரது பெயரை நீக்கி தந்தை பெயரான வெங்கடேசனை சேர்த்து பீலா வெங்கடேசன் என அவரது முன்னாள் மனைவி மாற்றியிருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.